இடம் வீடு சம்பந்தமா பிரச்சனை, கால் வந்துட்டு வா. ராம்நாடு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா கிடக்கு? வாமாங்க நின்னுக்கா. இந்தா உன் இட பிரச்சனையை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் மகளே? அந்த கடனையும் தீர்க்கிறேன், இடத்தையும் ஓகே பண்ணுறேன். இந்த அப்படி நல்லா இருக்கு. கால் வந்துட்டு வாப்பா, நல்லா வருவான் போ, சந்தோஷமாக வருவான். அவரும் நீதிமன்றத்தில் வழக்கு தானே. உனக்கு என்ன வழக்கு? உனக்கு என்ன வழக்கு?
ஆக்சிடெண்ட்டு.
கால் வந்துட்டு வா. பொண்ணு பொருளுக்காக அவன், மண்ணுக்காக நீ வா.
உதவி உதவி செய்ய போய் என்னைய மாட்டி.
ஆ நீ மாட்டிக்கிட்ட. இந்த கேஸில் நீ ரிலீஃப் ஆயிடுவ, உனக்கு ஆபத்து வராது. இந்தா நீதியும் சாட்சியும் உன் பக்கம் நீதியாக இருக்கும். இந்தா காப்பாய்த்தாரே. கால் வந்துட்டு வாடா.
சாமி, குடும்பத்தில் அகால மரணம் அடிக்கடி ஆகுது. எல்லாரும் நாற்பத்தி
பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பாரு, போயிட்டு வா. உன்னுடைய இடத்துக்கு மாந்திரிக செய்வினைகள் வச்சுருக்காங்கிறது யாரும் சொன்னாங்களா? உண்மை நடந்தது. அதை மாற்றி கேசமும் அடிச்சு தரேன், சொத்தமும் மீட்டித்தாரேன். அப்படி மீட்டித்தாரேன்னு சொல்லிட்டேனே. பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பாரு, ஓடு. கருப்பசாமிக்கு சகோதரர்களுக்குள் பிரச்சனைன்னு சொன்னாங்களே, யார் அது? ராம்நாட்டு பகுதி. உடன் பிறந்த சகோதரருக்கும் எனக்கும் மன வருத்தம்னு சொல்கிற யாரு? வாங்க. உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு வந்தது யார்? வாங்க. உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு வந்தது. அடுத்த பகுதியில் உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை பக்கம்
அடுத்த பகுதியில் உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி பக்கத்தில் வரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த பாதிப்புக்கு செய்வினை வினை கோளாறுகள் காரணம். இதை தீர்த்து தெளிவு பண்ணி வாழ வச்சிருந்தா போதுங்களா? வேற உன் கடன்களையும் தீர்த்து ஆக்கி தரேன். வேற என்ன வேணும்? இந்த இந்த வருஷத்தில் அந்த கல்யாணம் நிர்ணயமாகும். உன் சொல்லுக்கு மாறாமல் நடக்கிறேன். இந்த வெற்றி உண்டுப்பா, போயிட்டு வரலாம். உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையில் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாரு? நின்னுக்காங்கப்பா, நீ முதல்ல வாடா. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்ம நாடு இருக்குது தம்பி தம்பி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா தம்பி.
இந்த இந்த ஒரு தரமும் நீ கேள என்ன வேணும்னு.
இல்லை, என் கணவரே வ எனக்கு சொந்தக்காரர் வந்துட்டுருக்கிறாப்படி ஒரு நாளுக்கு ஒரு நாள் அது ஒரு சந்தேகப்பட்டு.
அந்த ஆளை வரவிடாமல் நிறுத்தணுங்கியா? அப்படின்னா நீ முழுசாக ஏற்றுக்கிடுவியா? ஏன்னா பங்குதாரர்கள் கூடிடக்கூடாது இல்லையா?
ஆமாம்.
கால் வந்துட்டுவா. எதில் பார்ட்னராக இருக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல. கொஞ்சம் கண்ண மூடு. இந்தா மூன்று மாத கால அவகாசத்தில் நிறுத்தி தாரேன், செம்மையாக்கி தாரேன்.
சரி.
நல்லா,
எனக்கு ஒன்று சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. போயிட்டோம்.
அப்புறம் கேஸ்
குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க கேது பௌர்ணமிக்கு அடிச்சு தரேன். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரராகலாம். உட்கார். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். குடும்பத்துக்குள்ள செய்வன வீர கோளாறுகள் எதுவுமே கிடையாது. உடல்நிலையை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். கர்ப்பப்பை சம்பந்தமான ஒரு சில ஆராய்ச்சியில் ஒரு சில தடை உணர்வுகள் தோன்றியிருக்கும். அதில் எந்த ஒரு தடைகளும் பிள்ளையை வளர்க்க விடாமல் தடை செய்யாது என்பது கருத்து. கால் வந்துட்டு வா. ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். இந்தா வெற்றி உண்டு. இந்தா மகனே, ஆடி அமாவாசைக்கு பிறகு உதயமாகும்.
தொழில்
இந்தா தொழிலும் பெருகும், கடனும் தீரும். சந்தோஷமா இருப்போம். கருப்பசாமிக்கு மகனின் வாழ்க்கை என்ன? உங்களை நான் கூப்பிட்டேனா?
வாங்கண்ணே, இப்படி வாங்க, கேள்வி கொண்டு வாங்க.
பையனின் வாழ்க்கையை பற்றி கேட்டது யார்? பையன், மகன். பொள்ளாச்சியில் மகனை பற்றி கேட்டு வந்தது. வாமா, பொள்ளாச்சியில் எந்த இடம்?
வடுகுபாளையம் சார். பொள்ளா
கால் வந்துட்டு வாங்க. வடை
வடுகுபாளையம் பொள்ளாச்சி.
ஆ சரி. மாசாணியம்மன் கோயில் பக்கத்தில் யார் விடுப்பா? நீ முன்னால் வந்து நில்லு. அப்படின்னு நிற்கா.
வா. உன் எல்லைக்குள்ள போறேன் நான். கருப்பசாமி இருக்கேன் அந்த எல்லையில் இருக்கனா?
ஆமாங்க.
என்ன வேணும் உனக்கு?
வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு பயங்கரமாக இருக்குங்க.
உன் பிள்ளை எங்க?
புள்ள வீட்டில் இருக்கிறாங்க, இப்போ பரவாயில்லைங்க.
பையனை செம்மையாக்கி தாரேன். உன் குடும்பத்துக்குள்ள மன அமைதியை தாரேன். இந்த அப்படி
தொழில் செய்கிறவங்க பிரச்சனை பண்ணுறாங்க சாமி.
இனிமே பிரச்சனை இருக்காது, எல்லாமே நீங்கிரும்.
சரி.
இந்த நல்லா இருக்கு, போயிட்டு வா. கால் வந்துட்டு வாப்பா,
பிள்ளைங்க ரெண்டு வரன்னு வருதுங்க.
கால் வந்துட்டு வாப்பா. மூணு பேர் இருக்காங்களே, என்ன வேண்டும்?
எங்கள் குடும்பம் ஒன்று சேரணும்.
பக்கத்தில் வாங்க. குடும்பத்தை விட்டு உன்னைய விரட்டி விட்டாங்க இப்போ, அவ்வளவுதானே.
ஆமாம் சாமி.
அவங்கள ஒன்று சேர்த்து வாழ வச்சு தந்தா போதுமா? இந்த அப்படி யாருடைய தூண்டுதலும் கெட்ட பழக்கமும் இல்லை, கோபம்தான் காரணம்.
ஆமாம் சார்.
நிறுத்தி தாரேன் போ.
காசு
வெற்றி.
வரும்போது மயிலறகு மயிலறகு கொண்டு வரணுங்க.
கர்மசாமிக்கு
வரும்போது அடுத்த பௌர்ணமி மயிலறகு கேட்டீங்க இல்லையா, கொண்டு வரணும்.
மை ஆமாம் கொண்டு வரணும். கர்மசாமி கீழே உட்கார எல்லாரும். இலங்கை மாநகர், இலங்கை பொள்ளாச்சி உத்தரவு முடிஞ்சு வச்சு இலங்கை.
இலங்கை பொள்ளாச்சி பக்தர் அப்படியே போய் உட்காருங்க.
என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய்? வாப்பா, என்னப்பா வேணும்?
வேலை வேலை தான்.
இங்க வா. ஜெய் பத்ரகாளி. உங்க எல்லைக்குள்ள போனேன். ஆஞ்சநேயர், பைரவர், காளி போன்ற தெய்வங்கள் இருக்காங்க. இருக்காங்களா? ஒன்னே கால் ஆண்டுகளாக நிலையான தொழில் இல்லாமல் வருமான வேதனைகள் வந்து கடன்கள் பட்டு இருக்கிற காணி கைவிட்டு போயிருமோ என்ற சிந்தனையால் மனம் குழம்பி வந்திருக்கிறாய் நீ. கால் ஒன்ட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
உன் கடனை தீர்த்து தாரேன், நிலையான வேலை வாய்ப்பை தாரேன். உன் பிள்ளை எதிர்காலத்தில் ஆஸ்திரேலியாவில் வாழும், வெற்றியாக்கி தாரேன். வா பக்கத்தில் இந்தா கல்வி கற்று ஆஸ்திரேலியாவில் குடியேறுவாள். வா பக்கத்தில். உன் நினைப்பு நடக்கும், வெற்றி உண்டு, வீடு மீட்டப்படும். சென்று வருக. ஆவ். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு களக்காடு களக்காடு களக்காடு.
களக்காடு களக்காடு பக்தர் வாங்க. களக்காடு
அடுத்த பகுதியில் நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில்
நாகர்கோவில் பக்தர் வாங்க.
நாகர்கோயில் எல்லை. அதுக்கு அடுத்த பகுதியில் காரைக்கால். நாகர்கோயிலுக்கு அடுத்து காரைக்கால். என்னம்மா வேணும்? வீட்டை மூல கெட்டணும்னு சொன்னால் ஒம்பது மாதத்துக்கு பிறகு நடக்கும். கல்யாணத்தை நடக்கணும்னு சொன்னால் சித்திரை மாதத்தில் தொடங்கும். இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு ஒம்பது வாரத்தில் எண்ணெயை ஊற்று, தீபத்தை போடு, தெய்வம் பெருகியாச்சு, ஓடு. பெருமாள் கோயில் இருக்கா? இருக்கா? கருட சேவை நடக்குமா? பெரிய கோயில் தானே, ஆனந்தமாச்சு போ. நல்லா நல்லா நல்லா. நாகர்கோவில் சாமி என்னுடைய கடன்கள் தீரணும், மன வருத்தம் தீரணும்னு கேட்டு வந்தவன். பட்டுக்கோட்டை ஏற்கனவே கூப்பிட்டாச்சப்பா, இன்னைக்கு டெய்லி கூப்பிடணுமோ? பொறுமை வேண்டும் அண்ணா, ஏன் புலம்ப வேண்டும்? என்னப்பா வேணும் மகனே? இந்த உன் தொழில் வளமாகும். மூன்று மாதத்தில் விற்பனை செய்ய வேண்டிய பொருளை விற்று உன் கடனை தீர்த்து செம்மையாக்கித்தாரேன். நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யம் உண்டு. உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார்? நாகர்கோவில் எல்லை. வருக. வரணும்னா சீக்கிரம் வந்துடணும். இல்லற வாழ்க்கையில் பிரிந்திருப்பது யார்? இல்லற வாழ்க்கையில் பிரிந்திருப்பவர் யார்? கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிஞ்சிருக்கிறது யாருப்பா? நாகர்கோவில் பகுதி. கால் வந்துட்டுவாங்க. பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா கேட்டு வந்தவங்க யாரு? வான முன்னால அப்படின்னு இருக்கா, அப்படின்னு இருக்கா. என்ன வேணும்?
நடக்க
உப்பு சத்தெல்லாம் எவ்வளோ செக் பண்ணீங்க?
இல்லை, செக்கப்ல ஒன்றுமே கிடையாது.
எழுந்து நடக்க வைக்கணும், உஷாராக இருக்க வைக்கணும். மூன்று முறை என்னைய பார்க்கணும். பௌர்ணமிக்கு முதல் நாள் எழுந்து என்னைய பார், வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி இந்த கனியை சாப்பிட்டுக்கா, இதை வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கா. இந்தாப்பா வா, நல்லா இருப்பா. இந்த வெற்றியாக போயிட்டு வா. அங்கே நில்லுங்க, வரேன், கூப்பிட்றேன், போங்க. பொம்பளை பிள்ளை விஷயமா கேட்டு வந்தது யாரு? ஆ, என்னப்பா வேணும்?
பிள்ளைகளுக்கு ஜம்முன்னு பார்க்கணும். பிள்ளைங்க கல்யாணம் வச்சுக்கணும்.
கண்ணமுடு. தென்னை மரை சோலைகளும், சோலை ஓரத்தில் ஒரு சாலையும், சாலை ஓரத்தில் ஒரு கடையும், அதன் அருகிலே சென்று பார்த்தால் சுடலமாட சாமியும் இசக்கி அம்மாளும் இருக்கின்ற எல்லை உன்னெல்லையாகும் அப்பா. உண்மையா? கால் வந்துட்டு வா. பூங்குயில் கூவுவதும் சேவல் அலறுவதும் இருக்கின்ற காட்சியில் பல வில் வித்தைகள் சரித்திர கதைகள் போட்டு ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கும் இடமப்பா. உண்மையா? கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு கல்யாண விஷயமாக சில கோயில்களில் உத்தரவு கேட்டும் நடக்கலை. சாமி சொன்னது சரியில்லையா? என் பிள்ளை நேரம் சரியில்லையா? என்ன செய்வது, ஏன் நடக்கவில்லை என்று ஒரு வருத்தம். இந்த கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். பங்குனி மாதத்துக்கு பின் திருமணம் நடக்கும். ஜெயிக்கிறேன், போ, நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? வீடு சம்பந்தமாக மனவேதனையும் குழப்பமும் அடைந்து வந்தது யார்? என்ன வீடு? வீட்டாலையா? உனக்கு என்ன? நான் பேசுனதை கேட்டலாம் வரணும். வீடு சம்பந்தமாக மன வருத்தமும் குழப்பமும் யாருக்கு? உன் வீடு என்னாச்சு? கால் வந்துட்டு வா. பார்த்தியா, விவரமான கேள்வி, சும்மா ஒன்றும் கிடையாது. உண்மையா இல்லையா? அடுத்த வயசில் கேரள தேசம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெரும் போட்டியும் எதிர்ப்பும் வந்து செய்வனை கோளாறுகள் செய்து உன் இடத்தை வளரவிடாமல் தடுத்ததும் இருக்கிற பணங்கள் காணாமல் போனதும் குடும்பங்களுக்குள் பிரிவும் பிரச்சனையும் ஏற்பட்டு மனவேதனை நடந்தது.
ஆமாம்
இதில் யார் செய்வனை வைத்தார்கள் என்று கேட்டதுக்கு ஆள் துலக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் உண்மையானது. காலில் வந்துட்டு வா.
அவனுக்கு ஏதாவது
கொடுக்கணும், தண்டனை கொடுக்கணும்.
ஆமாம். ரொம்ப கஷ்டம். பையன் எல்லாம் பேச மாட்டான்.
பக்கத்தில் வா.
பொண்ணு வாழ்க்கை விளையாட்டு,
இந்த பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பார், ஜெயிப்போம் போ.
வீட்டாலும் பேச்சு இல்லை.
கோழிக்கோடு, கோழிக்கோடு, கேரளம், மலையாள தேசம். வாடா தம்பி, கால் வந்துட்டு வா. மலையாளம் எவ்வளோ ஸ்தலம்? பாலக்காடு. என்னப்பா வேணும்? போயிடுதா? கர்மசாமிக்கு கொடுங்கல்லூர் எல்லையில் உன் தாய் உண்டு, வர வைத்து தருகிறேன். இந்தா வெற்றி உண்டு. வாப்பா பாலக்காடு. எവിടെ எവിടെ? ஓ, இன்னொரு கால் வந்துட்டு வா. உன்னுடைய வீட்டுக்குள் மூணு வருஷமா வள்ளிய கடன்களாகி தொழில்கள் தடையாகி மனவேதனைகள் கொண்டு சில வஸ்துக்கள் கைமாறுகிற சூழ்நிலைகள் ஏற்பட்டு குழப்பங்கள் நடந்தது. உண்மையா? வேற என்ன வேண்டும்?
மனைவி குழந்தை பிரிஞ்சிட்டு இருக்காங்க.
உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தெளிவாக்கி தாரேன். ஆறு மாதத்துக்குள்ள எல்லாமே வெற்றியாக நடக்கும். இந்தா கைவிட்டு போன பொருளெல்லாம் கிடைச்சிரும். போயிட்டு வா. திருவனந்தபுரம் வெற்றியாகும், தொழில் நடக்கும்.
வியாபாரமும் கிளியராக.
கால் வந்துட்டு வாக்கா. ஆ, கிளிசோசியம் பார்த்தியா? தத்த சாஸ்திரம் கண்டோ? வேற என்ன வேண்டும்?
ரெண்டு வருஷமா இருக்கு வெடிப்பு.
இது செய்வனையால் வந்ததில்லை, ரத்தத்தின் பிரச்சனை. இதை சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா.
இந்தா இந்த கனியை அறுத்து காலில் தேய்ச்சிக்கா.
மகனுக்கு கல்யாணம் தடவிட்டே போகுது.
கேரளாவிலேயே பெண் இருக்கிறது.
ஆ ஆ
சிம்ம மாதத்தில் கல்யாணம் நிர்ணயிக்கப்படும்.
ஆ
ஒரு வள்ளிய ஸ்திரீ அவருடைய உன்னுடைய மனைவி வந்து சேர்வார். ஓ சரியாக்கிடுவோம் போ.
வீட்டு பிரச்சனை இருக்கா?
அடுத்த பகுதியில் அருப்புக்கோட்டை, விருதுநகர், சிவகாசி எல்லாரும் போங்க.
இருக்கே
என்ன வேண்டும்? மனம் குழம்பாம என்ன வேணும்?
ஒண்ணுமே மோனை திருச்சி நல்லதா தரணும். அவனோட குடிப்பழக்கம் மகனை மகனை நல்லதா திருச்சி நல்லதா தரணும்.
போன
அவனுக்கு திருமணம் நடக்கல சாமி. திருமணம்
உன் பையன் சட்டப்படி ஒரு குற்றவாளி. அவனுடைய அறிவை திருத்தி தெளிவு பண்ணி அவனுக்கு வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா?
அவனுக்கு திருமணம் நடக்கல சாமி.
இந்தா நடக்கும், வெற்றி உண்டு. நோய் இல்லாமல் வாழ வைக்கிறேன்.
ஒரு தொழில் உண்டு, அது நல்லா நடக்கலை.
அந்த தொழிலை தொடர்ந்து தாரேன், வெற்றி உண்டு. கவனமாக இருங்க.
கடன் நடக்கல எங்க வீட்டு கடன்.
பணம் தந்திருக்கேன், கடன் தீர்ந்துடும். விருதுநகர் வா, விருதுநகர் கால் வா. அட்டகாளி எட்டு பேரும் சட்டம் விட்டு வத்தாந்துடும். அமைதியா இருந்தீங்கன்னா சாமி சொல்லுவேன், இல்லைன்னா எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பேன்.
சாமி எல்லா ஊரும் நிற்காங்க, அதில் எல்லா ஊரும் நிற்காங்க.
ஹலோ, இந்த பாருங்க, நான் இப்ப கூப்பிட்டுருக்கேன் விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகாசி மூணு கூப்பிட்டுருக்கேன். அதை தவிர வேற எல்லாரும் அவரவர் இடத்துல போயிருங்க.